வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ இலக்கணத்துல ஒவ்வொரு நம்ம தொடர்ந்து இலக்கண வகுப்புகளா பார்த்துட்டு வரோம். இப்ப அதுல அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் அப்படின்னா என்ன? அதாவது பெயரை கொண்டு முடியக்கூடிய சொல் பெயர்ச்சொல் அப்படின்னா நமக்கு தெரியும். இதுல முந்தைய வகுப்பு இதுல பார்த்தோம், பெயர் சொன்னா என்ன, வினை சொன்னா என்ன, இடைச்சொல், உரிச்சொல், அதை பார்த்தோம். இப்ப அதுல ஒவ்வொன்றத்தையும் தனித்தனியா பார்க்க போறோம். நமக்கு பெயர் சொல்னா என்னன்னு தெரியும். ஒரு பெயரை கொண்டு முடியக்கூடிய சொல் தான் பெயர்ச்சொல். இப்ப அதுல எது எதெல்லாம் பெயர்ச்சொல், பெயர் சொல்ல எத்தனை வகைகள் உண்டு அப்படின்றத பார்த்துருவோமா? இங்க பாருங்க, இங்க சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன். பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் மொத்தம் 6 வகைப்படும். ஒன்று இடப்பெயர், பொருட்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இது ஆறையும் நம்ம முழுமையா பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பெயர்ச்சொல் அப்படின்ற தலைப்பு முடிஞ்சிடும். அப்ப என்னென்ன கொடுத்துருக்காங்க? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இது ஒவ்வொன்றையும் விரிவா பார்ப்போமா? கவனிங்க. மொத்தம் நம்ம 6 வகை சொன்னோமா? எது எது? பெயர்ச்சொல் 6ஆ சொன்னோம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இதுல இங்க சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன், கவனிங்களேன். ஃபர்ஸ்ட் பொருட்பெயர் அப்படின்னா என்ன? முதல்ல பொருட்பெயர், ஒன்றன் பொருளை குறிக்கக்கூடிய பெயர் பொருட்பெயர். ஒரு பொருளா இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு உயிருள்ள பொருளா இருக்கலாம் அல்லது உயிரற்ற பொருளா இருக்கலாம். உயிருள்ள பொருளா இருந்தாலும் உயிரற்ற பொருளா இருந்தாலும் ஒன்றன் பொருளை குறிக்கக்கூடிய பெயர் தான் என்ன அப்படின்னா பொருட்பெயர். இங்க எடுத்துக்காட்டு பாருங்க, மரம், செடி, மயில். அப்ப இது பாருங்க, மரம், செடி ஒரு தாவரம், மயில் ஒரு விலங்கு. உயிருள்ள பொருளா இருந்தாலும் உயிரற்ற பொருளா இருந்தாலும் ஒன்றன் பெயரை, இதெல்லாம் ஒரு ஒரு பெயரா, ஒன்றன் பெயரை குறிக்கக்கூடிய சொல் என்னது? பொருட்பெயர். ஒரு பொருளுடைய பெயரா இருக்கும். இப்ப பாருங்க, மரம், மரம் என்பது ஒரு பொருள், செடி என்பதும் அதுவும் ஒரு பொருள், மயில் என்பதும் ஒரு பொருள். அப்ப பொருட்பெயர் ஏதேனும் ஒன்றன் பொருளை குறிக்கக்கூடிய பெயரா இருக்கணும், அதுதான் பொருட்பெயர். ரெண்டாவது பாருங்க, இடப்பெயர்.
எப்படி பொருட்பெயர்ல ஏதாவது ஒரு பொருளுடைய பெயரை குறிக்குதோ அதே போலதான் இது இடப்பெயர். ஏதாவது ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயரா இருக்கும். இங்க பாருங்களேன், சென்னை ஒரு இடமா? சென்னை என்பது ஒரு இடமா? பள்ளி, பள்ளி என்பது ஒரு இடமா? இப்ப இது அதுவே இங்க பாருங்க, இன்னொன்னு தெரு, ஒரு தெரு ஒரு இடமா? அப்ப ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய பெயர் என்னது? இடப்பெயர். ஏதாவது ஒரு இடமா இருக்கணும். இப்ப திருநெல்வேலி, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, தென்காசி, தருமபுரி எல்லாமே ஊர். ஊரா இருந்தாலும் அது ஒரு இடம். இப்போ ஒரு இடத்தின் பெயரை குறிக்கக்கூடிய சொல் இடப்பெயர். இப்ப அடுத்து பாருங்க, காலப்பெயர். ஒன்றன் காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் காலப்பெயர். நிமிடம், நாள். இப்ப நிமிடம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு குறிப்பிட்ட காலம். நாள் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லா, ஒரு 24 மணி நேரம், ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை குறிக்கிறது. இப்ப நிமிடம் என்றாலும் ஒரு காலம்தான், நாள் என்றாலும் ஒரு காலம்தான், வினாடி அதுவும் ஒரு காலம்தான், அது ஒரு குறிப்பிட்ட நேரம். அப்ப ஒன்றன் நேரத்தை குறிக்கக்கூடியது, குறிப்பிட்ட ஒரு நேரத்தை குறிக்கக்கூடியது அல்லது நீண்ட ஒரு நேரத்தை காலத்தை குறிச்சிச்சு அப்படின்னா அது காலப்பெயர். அடுத்து பாருங்க, சினை பெயர். சினைனா என்ன? நாம் நிறைய வகுப்புகள் சொல்லியிருப்போம். சினை அப்படின்னா உறுப்பு. சினைனா என்னது? உறுப்பு. அது ஆடுமா, ஒரு ஆட்டினுடைய உறுப்பு, அல்லது ஒரு கிளையின், ஒரு மரத்தினுடைய உறுப்பா இருக்கலாம், அல்லது ஒரு விலங்கினுடைய உறுப்பா இருக்கலாம். சினை அப்படின்றது உறுப்பை குறிக்கக்கூடியது. இப்ப இங்க பாருங்க, சினை பெயர். சினைனா உறுப்புன்னு சொன்னோமா? இப்ப கண் ஒரு உறுப்பு, கை ஒரு உறுப்பு, இலை ஒரு உறுப்பு. இப்ப கண், ஒரு மனிதனுடைய கண் ஒரு உறுப்பு, கை ஏதாவது ஒரு விலங்குடைய கை ஒரு உறுப்பு, இலை ஒரு மரம் எடுத்துக்கோங்களேன், ஒரு மரத்தினுடைய வேர் ஒரு உறுப்பு, தண்டு ஒரு உறுப்பு, இலை ஒரு உறுப்பு, கிளை ஒரு உறுப்பு. அப்ப அந்த மரத்தினுடைய ஒரு உறுப்பு, ஒரு மரத்தினுடைய சினை தான் அதெல்லாம். இப்ப மனிதனா இருந்தாலும் மரமா இருந்தாலும் விலங்கா இருந்தாலும் அது அதுக்கு அதனுடைய உறுப்புகள் எல்லாமே என்னது? சினை. சினை என்றாலும் உறுப்பு என்றாலும் ஒண்ணு. அப்ப ஒன்றன் உறுப்பை சொல்லக்கூடிய சொல் தான் என்னது? சினை பெயர். இப்ப பண்பு பெயர். பண்பு அப்படின்னா பண்பை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். பண்பு மூணா பிரிக்கலாம். ஒன்று வடிவம், ரெண்டாவது நிறம், மூணாவது குணம். இப்ப இங்க பாருங்க, பண்பு பெயர். வட்டம் வடிவத்துல வந்துருச்சா? சதுரம் அதுவும் வடிவத்துல வந்துருச்சா? செம்மை இது வந்து குணத்துல வந்துருச்சு. செம்மை என்பது குணம். அதுவே சிகப்பு, வெண்மை, கருப்பு நிறத்தை அதெல்லாம் நிறத்துல வரக்கூடியது. இப்ப இங்க ரெண்டு இதுல கொடுத்துருக்காங்க. ஒண்ணு வட்டம், வட்டம் என்பது வடிவத்துல வந்துருச்சு. இது ரெண்டும் ஒண்ணு. எது? வட்டமும் சதுரமும் வடிவத்தை குறிக்கும். செம்மை வந்து குணத்தை குறிக்கக்கூடியது, செம்மையான குணம். அப்போ செம்மையான பண்பு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல குணம், தாழ்மையான குணம் அப்படின்னு நல்ல ஒரு மனசுள்ளவன் அப்படின்னு சொல்லுவோமா, தான் செம்மை. இப்ப வட்டம், சதுரம் இதுக்கு இதே எடுத்துக்கலாம். செம்மை அப்படின்னா இதை கலரை சொல்லுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, சிகப்பு அது மாதிரி கலரை தனியா குறிச்சிடணும், இந்த வண்ணங்களை குறிச்சிடணும், அது தனியா வந்துடும். அப்ப பண்பு பெயர், பண்புன்னா குறிப்பிட்ட ஒரு வடிவத்தையோ அல்லது ஒருவனுடைய குணத்தையோ அல்லது வண்ணத்தையோ குறிக்கக்கூடியதுதான் என்ன அப்படின்னா பண்பு. அப்ப வண்ணத்தையோ நிறத்தையோ வடிவத்தையோ குறிக்கக்கூடியது பண்புன்னு சொன்னா, இதுல இதை சார்ந்து ஏதாவது சொற்கள் வந்துச்சு அப்படின்னா அதுதான் என்னது? பண்பு பெயர். அடுத்து தொழில் பெயர். இந்த தொழில் பெயர் பாருங்க, படித்தல், ஆடுதல். இதுல இந்த வாக்கியத்தை பாருங்க, படித்தல் கடைசியில் என்னன்னு முடிஞ்சிருக்கு? தல். தல் என்பது ஒரு தொழில் பெயர். ஆடுதல், தல் என்பது ஒரு தொழில் பெயர். அப்ப ஒரு சொல் இப்ப இதை பிரிச்சோம் அப்படின்னா என்ன வந்துரும்? இப்ப படித்தல் அப்படின்றத பிரிச்சோம்னா படி கூட்டல் தல், ஆடுதல் அப்படின்றத பிரிச்சோம்னா ஆடு கூட்டல் தல். கடைசியில வினையில தல் அப்படின்ற தொழில் பெயர் வந்ததுனால இது என்னது? தொழில் பெயர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தொழில் பெயர் அப்படின்றத பத்தி நம்ம முழுமையா தனியா ஒரு வீடியோவோ பார்த்திருக்கோம். அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க முழுமையா இதை பார்த்துட்டு அதே போய் பாருங்க, உங்களுக்கு ஒரு முழுமையான விளக்கம் கிடைக்கும். தொழில் பெயர் அப்படின்னா இதை பத்தி ஒரு தனி ஒரு இலக்கண வகுப்பே போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க. அது பார்த்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முழுமையான ஒரு இலக்கணம் புரிதல் ஏற்படும். இப்ப படித்தல் அப்படின்றது படிக்கக்கூடிய ஒரு செயல், ஆடுதல் அப்படின்றது ஆடக்கூடிய ஒரு செயல். அப்ப பகுதியில் இப்போ ஒரு சொல்ல ரெண்டா பிரிச்சோம்னா பகுதி விகுதின்னு பிரிஞ்சிடும். விகுதியில இதெல்லாம் தல், தல், இந்த தல், அல், பூ, தூ, உ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர்ல வரக்கூடிய தொழிற்பெயரை குறிக்கக்கூடியது. அப்ப விகுதியில தல், அல் இது மாதிரி சொற்கள் வந்துச்சு அப்படின்னா அது தொழிற்பெயர். அப்ப இதுதான் பெயர் சொல் அப்படின்னா இது ஆறு தான். என்னென்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர்.
இப்ப இதுல பாருங்களேன், இந்த இப்போ இவ்வளவு நேரம் நாம வந்து பெயர் சொல்லக்கூடிய அந்த 6 வகைக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம். இப்ப தனியா அதை சொல்லும் பொழுது இது பெயர்ச்சொல் என்னென்ன என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப ஒரு வாக்கியமா கொடுத்துருங்க, இதுல நீங்க கண்டுபிடிங்களா பார்ப்போம். எந்த மாதிரியான வாக்கியங்கள் என்ன பெயர்ச்சொல் அடிப்படையில அமையும் அப்படின்றத பாருங்க. பாருங்க, காவியா புத்தகம் படித்தாள். புத்தகம் என்பது என்னது? ஒரு பொருள். அப்ப இது என்னது? பொருட்பெயர். ஒரு பொருளுடைய பெயர், பொருட்பெயர். அடுத்து பாருங்க, காவியா பள்ளிக்கு சென்றாள். பள்ளி என்பது என்னது? ஒரு இடம். அப்ப இது இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். இப்ப இங்க இது மாலையில், இது என்னது? காலப்பெயர். ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை குறிக்குதா? கால மாலையில் விளையாடினாள். அடுத்து பாருங்க, காவியா தலை அசைத்தாள். இங்க தலை, தலை என்பது என்னது? உறுப்பு. அப்ப இது என்ன பெயரு? சினை பெயர். அடுத்து பாருங்க, காவியா இனிமையாக பேசுவாள். இங்க இனிமை நான் சொன்னேன் இல்லையா, பண்பு 3 வகைப்படணும். அப்ப இனிமை இது வந்து ஒரு குணம், ஒரு குணத்தை குறிக்க, இனிமையான ஒரு குணத்தை குறிக்கக்கூடியது. அப்ப இது என்னது? பண்பு. அப்ப காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இப்ப ஆடுதல், ஆடுதல் அப்படின்றத பிரிச்சோம் அப்படின்னா ஆடு கூட்டல் தல் அப்படின்னு பிரியும். அப்ப பகுதி விகுதி, விகுதியில தல் என்னும் தொழிற்பெயர் வந்ததுனால இது தொழிற்பெயர். இது என்னது? தொழிற்பெயரா அமைச்சு. அப்ப இதுதான் இப்படித்தான் ஒரு வாக்கியத்துல இருக்கக்கூடிய பெயர் சொற்களை என்ன பண்ணணும்? கண்டுபிடிக்கணும். அப்ப பெயர் சொல்னா என்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன, இப்போ ஒரு வாக்கியத்தின் மூலியமா அதுல என்ன சொல் வந்திருக்கு அப்படின்றத எளிமையா பார்த்தோமா? அவ்வளவுதான் அந்த வீடியோ. இது போன்ற மேன்மேலும் வீடியோக்களை பார்ப்பதற்கு மறக்காம வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.